திருக்குரான் எதற்காக? வாழ்க்கைக்கும் அவனுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்திற்கும் ஒரு தீர்வு தருகின்ற ஒரு மார்க்கமாக திருக்குரான் இருக்கிறது. வாழ்கிற பொழுதெல்லாம் அதை தொட விடாமல், அதை படிக்க விடாமல், அதை திறக்க விடாமல், செத்து போனதற்கு பிறகு உன்னிடத்திலே வருவார்கள், உன்னை படைத்தவன் யார் என்று கேட்பார்கள், அல்லாஹ் என்று சொல்லி. செத்தவனுக்கு பிறகு, உயிரோடு இருக்கும்போது சொல்லிக் கொடுக்கணும்ல, செத்ததுக்கு பிறகு சொல்லிக் கொடுப்பாங்க. உன் இமாம் யார் என்று கேட்பார்கள், குரான் என்று சொல்லு. ஏன் அபு ஹனீஃபா சொல்லித்தர வேண்டியதானே, ஷாஃபின்னு சொல்ல வேண்டியதானே? செத்ததுக்கு பிறகு இந்த குரானை சொல்லிக் கொடுப்பீங்களா? அது உலகத்தில் இருக்கும்போது சொல்லிக் கொடுங்க. தௌஹீத் ஜமாத் என்ன குழப்பம் பண்ணுச்சு? இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் பள்ளிவாசல குரான் ஆயத்து இருந்துச்சா? எந்த தெருவோரத்துல எல்லாம் குரான் ஆயத்து இருந்துச்சா? இந்த சமுதாயத்துல போன்ல குரான் ஆயத்து, கேலண்டர்ல குரான் ஆயத்து, தெருவோரத்துல குரான் ஆயத்து, வீட்டுல குரான் ஆயத்து, ஸ்டிக்கர்ல குரான் ஆயத்து, எல்லா இடங்களையும் குரான் ஆயத்து, ஒவ்வொருத்தரும் பேசுற ஆதாரங்கள் குரான் ஆயத்து. என்ன சொன்னார் வந்துட்டு போனவர் அஜரத்து? ஐயோ இவனுக்கு எதை சொன்னாலும் ஆதாரம் கேட்பாங்கடா, பயந்தார்ல. அந்த மாதிரி ஏமாற்று பேர் வழிகளிலிருந்து உங்களை காப்பதற்கு குரான் ஆயத்து. இன்றைக்கு எவ்வளவு விழிப்புணர்வு. அன்றைக்கு என்ன, பள்ளி வாசல ஒரே ஒரு யோகி பீடு கட்டி அதுதான் ஒரு கேலண்டர் இருக்கும். செய்யது பீடி, பத்தாம் நம்பர் பீடி, இதுதானே இருக்கும் கேலண்டர். திருப்பி பார்த்தீங்கன்னா பள்ளி விழும் பலன். வேற என்ன இருக்கு? இது வேற ஏதாவது இருந்துச்சா? ஒண்ணுமே இல்லை. ஒரே ஒரு ஹதீஸ் இருக்கும். ஹதீஸ் நம்ம நினைச்சோம் என்னது, சந்தூக் பெட்டிக்கு மேல உங்களுக்கு தொழுகை நடத்தணும், நீங்க தொழுங்கள். இது ஹதீஸும் இல்லை. ஏதோ நமக்கு மரணத்தை பத்தி ஒரு பாட்டு கேட்கும், நிச்சயம் மரணம் வரும், நீ ஒரு நாள் இறந்து விடுவாய். யாரு அவர் பாதிக்கு போவாரு. நேசரெல்லாம் அழுத்த பின்னே நீ சந்தூக்கு ஏறிடுவாய், அத்தான கபரஸ்தானில் நீ இறந்து மண்ணாவாய் அப்படின்னு அவர் ஒரு பாடினார். எவ்வளவு மறுமை சிந்தனை. உடனே இந்த பக்கம் ஆரம்பிச்சாரு, அருள் மணக்குது அருள் மணக்குது என்று ஆரம்பிச்சார். பரவாயில்ல இறையர்களை சொல்றாரு, அருள் மலை பொழிவாய் ரஹ்மானே அப்படின்னு. பரவாயில்ல இறையன் சொல்றாரு. உடனே அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா, அந்த கடலோரம் வாழ்கின்ற பீமா அப்படின்னு நிறைய கூட்டு விட்டாரு. திடீர்னு பார்த்தாரு, காசை கொடுத்தாங்க. இதே மாதிரி அதற்கு மாதிரி வந்தாரு. இவன் காசு கொடுத்தவன அல்லாஹ் தேட சொன்னாரு, இவன் காசு கொடுத்தவன இறைவன் கையேந்தினாரு, இவன் காசு கொடுத்த மௌத்தவே மௌத்தையை நீ மறந்து வாழலாமான்னு கேட்டாரு. இன்னொருத்தன் காசு கொடுத்தவன சாவுவின் மீனானே உன் வாசல் தேடி வந்தேன் ஐயா கோமானேன்றாரு. இன்னொருத்தன் காசு கொடுத்தவன உம்மதமா எம்மதமா ஆண்டவன் எம்மதம், நல்லவங்க எம்மதமா ஆண்டவன் அந்த மதம், போட போங்கடா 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 பொல்லாத ஈசலும் பூசலும் ஏனான்னு போயிட்டாரு. கடைசியில தொண்டை தொழிலாளி. கல்யாணத்துக்கு ஒரு பாட்டு, வாழ்க வாழ்கவே வாழ்கவே போடு. மௌத்தான உடனே மௌத்தையே அப்படின்னு ஒண்ணு. வேற எதுக்காக இருக்கிற மார்க்கத்துல இதெல்லாம் புரட்டி போட்டு இன்னைக்கு திருக்குரானுடைய ஈர்ப்பு முஸ்லிம்கள் மத்தியில வந்திருக்குது. ஹதீசுகளை பத்தி பேசுறாங்க, அது லைஃப்ங்கிறாரு, சஹிங்கிறாரு. இந்த ஈர்ப்பு யாரால் வந்தது? இந்த ஏகத்துவ புரட்சியால் வந்தது இல்லையா? இன்றைக்கு எத்தனையோ மக்கள் திருக்குரானை கேட்கிறார்கள். கொடுக்க நினைச்சீங்களா? சில ஆண்டுகளுக்கு முன்னாடி முத்துப்பேட்டையில் ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர விரும்பினாருங்க.
இந்த ஜமாத்காரன் என்ன பண்ணாரு தெரியுமா? ஜமாத் என்ன பண்றது, இவன் முத்தலூர் கட்சிக்காரரா இருப்பாரு, இவர் ஒரு கட்சிக்காரரா இருப்பாரு, நம்மளை கூட்டி சேருவோம். ஆக மொத்தம் கட்சிக்கு ஆளை திரட்டுவோம். எதுக்கு பள்ளிவாசல்? கட்சி நடத்துறதுக்கு தான். இதுதான் பள்ளி. சேவை செய்யறதுக்கு பள்ளி இல்லை. இப்படி போனா நிலைமை எவனா உருப்பிடுவானா? இந்த மாதிரி கூத்தடிக்கிறதுக்கு பள்ளிவாசல் வச்சு நிர்வாகம் நடத்துறீங்களே, வரதட்சணை ஒழிக்கிறதுக்கு நிர்வாகத்தில் முடிவு எடுத்தீங்களா? வட்டியை ஒழிக்கிறதுக்கு முடிவு எடுத்தீங்களா? ஏழைகளுக்கு உதவி செய்யறதுக்கு முடிவு எடுத்தீங்களா? நல்ல விஷயத்தை போதிக்கிறதுக்கு முடிவு எடுத்தீங்களா? எத்தனையோ குமர்கள் இருக்கிறதே, வரதட்சணை இல்லாத திருமணம் பண்ண சொல்லி விழிப்புணர்வு நடத்துறதுக்கு முடிவு எடுத்தீங்களா? மக்களுக்கு மருத்துவ முகாம் நடத்துறதுக்கு பள்ளிவாசலை யூஸ் பண்ணீங்களா? வரதட்சணை ஒழிப்பு கூட்டங்கள் நடத்துனீங்களா? என்னைக்காவது இந்த இஸ்லாத்துக்கு எதிரான எத்தனையோ சதிகள் நடக்குது, அதற்கு எதிராக கண்டன குரல்கள் கொடுத்தீர்களா? ஒன்னத்துக்கு வாயை திறக்கிறது இல்ல. கட்சியானா ஓடிடுறது, கச்சை கட்டிட்டு நாங்களா ரசூலுல்லாவுடைய பரம்பரைங்கிறது கேவலமா இல்ல? இப்படி எல்லாம் இஸ்லாத்தை பற்றி நீங்கள் சொல்லாமல் விட்டீர்கள், குரானை பற்றி எடுத்துரைக்காமல் விட்டீர்கள், இந்த மார்க்கத்தை மூடி மறைத்தீர்கள். அல்லாஹ்வினுடைய நாட்டம், அல்லாஹ்வே சொல்கிறான், இது போன்ற மக்கள் மூடத்தனமாக இருப்பார்கள் ஆனால் யுதுஹிபுக்கும், உங்களை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு வேற ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான். அல்லாஹ் கொண்டு வந்தான். அந்த கூட்டம் இன்றைக்கு ஏகத்துவ கூட்டமாக பெரிய அளவிலே வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஊரிலும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எண்ணூறு கிளைகளுக்கு மேலாக இந்த இஸ்லாத்தை நாங்கள் கொண்டு போய் சேர்க்கிறோம். பல்லாயிரக்கணக்கான திருக்குரான்களாக பிற மதத்தவர்களை கொண்டு போய் சேர்க்கின்றோம். ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இஸ்லாத்தை ஏற்று சாறை சாறையாக வருகிறார்கள். அவர்களுக்கு தாவா சென்டர்கள் நடத்துகிறோம், சிறுவர்கள் நடத்துகிறோம், முதியோர்கள் நடத்துகிறோம், அவர்களுக்கான மார்க்க படிப்பை சொல்லித் தருகிறோம். எந்த விதமான காசுக்கோ கூலிக்கோ மாரடிக்காமல் படைத்த இறைவனின் திருப்திக்காக இந்த கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இதனால் இந்த திருக்குரான் இந்த நபி மொழியை பின்பற்றுவதனால், நபிகளாரை ஏதோ ஒரு நாள் மீலாது விழா கொண்டாடுவதனால் அல்ல, அந்த நபிகளாருடைய சொல் செயல் அங்கீகாரத்தை வாழ்நாள் முழுவதும் பின்பற்றி நடப்பதனால். இதே போன்று நீங்கள் நடக்க ஆரம்பியுங்கள், இதே போன்று நீங்கள் செயல்பட ஆரம்பியுங்கள். இந்த ஜமாத் சீர்பெற்றால் ஊர் சீர்பெறும், நீங்கள் செயல்பட்டால் இந்த நாடே உருப்படும், மக்களிடத்தில் ஒரு விழிப்புணர்வு வரும், எல்லா சமுதாய மக்களும் ஈர்க்கப்பட்டு வருவார்கள்.